இனி உங்க காலத்துக்கு அப்புறம் யார் வருவா?
பிள்ளைகள்.
சொல்லுங்க, உங்க பிள்ளைங்க வருவாங்க. அப்ப வேதம் சொல்லுகிறது, நோவா இருந்தவர்களுக்குள்ளே உத்தமனும் எப்படி இருந்தாருங்க? நீ நீதிமானா இருந்தா தான் பிள்ளைகள் நீதி செய்வாங்க. உண்மைதானே? அல்லேலூயா. நீ உத்தமனா இருந்தா தான் உன் பிள்ளைகள் எப்படி இருப்பாங்க? உண்மையா இருப்பாங்க, உண்மையா இருப்பாங்க. நான் யாருக்கு ஜெபிக்கிறோ இல்லையோ, உன் பிள்ளைகளுக்காக அதிகமா ஜெபம் பண்ண, உன் பிள்ளைகளுக்காக ஜெபம் பண்ண. ஆண்டவருடைய சமூகத்தில் அதிகமா ஜெபி. முழங்கால் போடு. நீ ஒரு இடத்துல பேசினேன், உங்க ஊர்ல தான் பேசினேன், முட்டியை உடை. நான் தான் அங்கேயே சொன்னேன், முட்டியை உடைச்சிரு. உன் பிள்ளைகளுக்காக எதை உடச்சிக்கலே உட, முட்டியை உடை ஆண்டவருடைய சமூகத்தில். ஏன் உன் பிள்ளைகளை கர்த்தருடைய சமூகத்துல நீ ஆண்டவருக்கு முன்பாக நிறுத்தி, ஆண்டவருக்கு முன்பாக காண்பிச்சு, உன் பிள்ளை ஒரு நல்ல ஜெப வீராங்கனா, முழங்கால் போடுகிற ஒரு தேவ பிள்ளையா நிறுத்திட்டீன்னா அதை விட சந்தோஷம் எதுவுமே உன் வாழ்க்கையில இருக்காது. ஹல்லேலூயா.